ஆடுறது தப்பு, பாடுறது தப்புன்னு சொல்ற இந்த ஊர் மக்கள் தான் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி ஊருக்குள்ள வைப்பாங்க. அதை ஊரே போய் குடும்பத்தோட உட்காந்து வேடிக்கை பாக்குவாங்க. தப்பான விஷயத்தை எதுக்கு ஊருக்குள்ள வைக்கணும்?
அதுக்கு ஏன் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும்?
அதை ஏன் ஊரே போய் பார்க்கணும்? அது மட்டும் இல்லாம குடும்பத்தோட குழந்தைங்களை கூட கூட கூட்டிட்டு போய் உட்காந்துட்டு பாக்குறீங்க. தப்பான விஷயத்தை எதுக்கு குழந்தைங்க காட்டுறீங்க?
அப்புறம் ஏன் டிவிக்கு மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்றீங்க?
உங்க பிள்ளைங்களுக்காக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ்க்குன்னு அட்மிஷனுக்காக கியூல போய் நிக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் ஆளா போய் முதல் ரோல சீட்டு புடிச்சு உங்க பிள்ளைங்க ஆடுறத கை தட்டி விசில் அடிச்சு வேடிக்கை பாக்குறீங்க. ஆடும்போது என் பிள்ளை தான் ஆடுறதுன்னு பெருமையா வேற சொல்லிக்கிறீங்க. ஆடுறவங்க எல்லாருமே தப்பானவங்க தான் சொல்றீங்க. அப்ப உங்க பிள்ளைங்களை நீங்களே பணத்தை செலவு பண்ணி ஏன் தப்பான ஒரு பிள்ளையா உருவாக்கிட்டு இருக்கீங்க? யோசிங்க. ஆடுறவங்க எல்லாருமே இங்க தப்பானவங்க இல்ல, சில சமயத்துல படிப்பு கை கொடுக்காத பட்சத்துல நம்ம கைத்தொழில் கை கொடுக்கும்னு சொல்லுவீங்க இல்லையா, அதே மாதிரிதான் சின்ன வயசுல இருந்தே அவங்களோட படிப்போட சேர்த்து இந்த சின்ன சின்ன டேலண்ட்டையும் அவங்க கூடவே சேர்த்து வளர்த்துக்கிட்டாங்கன்னா படிப்பு கை கொடுக்காத பட்சத்துல டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ் வச்சு கூட அவங்க பொழைச்சுப்பாங்க அப்படின்னு தானே நீங்க டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ் அனுப்புறீங்க.
அது அவங்க கேரக்டரை பொறுத்து தான் இருக்கு.
நீங்க செஞ்ச தப்பு இல்ல, ஆனா அடுத்தவங்களை மட்டும் தப்பு சொல்ல முன்னாடி வருவீங்க. ஒருத்தவங்க தப்பானவங்கன்னா அது அவங்க கேரக்டரை பொறுத்தது இல்லையா, அவங்க வளர்ந்த விதத்தை பொறுத்தது. ஆடுறவங்க தப்பானவங்க, பாடுறவங்க தப்பானவங்கன்னு ஏன் சொல்றீங்க? அப்போ தப்பான விஷயத்த பாக்குற நீங்களும் தப்பானவங்க தானே? யோசிங்க.
இங்க தவறு செய்யறவனும் அடுத்தவனை தவறு செய்ய தூண்டுறவனும் தான் தப்பானவன்.
பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், நீங்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா
உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆனா நீங்க உடுத்துற உடையையும் நீங்க அடுத்தவங்க கிட்ட பேசுற வார்த்தைகளையும் கரெக்டா பயன்படுத்துங்க.
அதே போல பொதுமக்களும் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். யாரோ ஒரு சிலர் பணத்துக்காக செய்யற தப்புனால ஆடுறவங்க பாடுறவங்க எல்லாருமே தப்பானவங்க தான் அப்படின்னு நீங்களா முடிவு பண்ணிக்காதீங்க. அது ரொம்ப தப்பு.